வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலம் வட்டத்தில் பசலி ஆண்டு 1433 வருவாய் தீர்வாயம் நடைபெறுவதை பற்றிய தேதிகள் குறிப்பிட்டு போடப்படுகிறது. பார்த்து பயன்பெறுங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிக்கை ந க H 2 2994/2024 1433 பசலி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடிவு பற்றிய நிகழ்ச்சி நிரல். சின்னசேலம் வட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்திற்குள்ள கிராமங்களுக்கு 1433ஆம் ஆண்டிற்கான பசலி வருவாய் தீர்வாயம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களால் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கீழ்குறிப்பிடப்பட்டுள்ள நாட்களில் நடத்தப்படும். வருவாய் தீர்வாயம் நடைபெறவுள்ள நாட்களில் தினமும் காலை 10 மணிக்கு வருவாய் தீர்வாயம் ஆரம்பமாகும். மேற்படி தீர்வாயம் நடைபெறும் நாட்களில் வருவாய் தீர்வாய அலுவலர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நேரில் மனு கொடுத்து கொள்ள விரும்பும் கிராம குடிகள் தங்கள் குறைகளை குறிப்பிட்டு அவரவர் கிராம வருவாய் தீர்வாயம் நடைபெறும் நாட்களில் ஆஜராகி மனுக்களை தரலாம். வருவாய் தீர்வாய மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். வருவாய் தீர்வாய நிறைவு நாள் மாலை கிராம குடிகள் மாநாடு நடத்தப்படும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராம பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், வருகின்ற 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களிடம் கொடுக்கப்பட்ட மனுக்களின் மீது தீர்வு காணப்பட்டு நிறைவு நாளில் மாலை கிராம குடிகள் மாநாடு நடத்தப்படுகின்ற பொழுது அதுக்குரிய குறைகளை நிவர்த்தி செய்யப்பட்டு சான்றுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. வருவாய் தீர்வாயம் நிகழ்ச்சி நிரல். வருவாய் தீர்வாயம் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி. வருவாய் தீர்வாயம் நடைபெறும் இடம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், சின்னசேலம் வட்டம். வருவாய் தீர்வாயம் நடைபெறும் நாள் காலை 10 மணி முதல். முடிவு நேரம் தெரியவில்லை. வருவாய் தீர்வாயம் அதாவது ஜமாபந்தி 12/6/2024 வடக்கனந்தல் குறுவட்டத்தில் எடுத்துவாய்நத்தம், செல்லம்பட்டு, மண்மலை, கரடிச்சித்தூர் வடக்கு, கரடிச்சித்தூர் தெற்கு, தாவடிப்பட்டு, மாதவச்சேரி வடக்கு, மாதவச்சேரி தெற்குலேயும், 13/6/2024 பால்ராம்பட்டு, மாத்தூர், வடக்கனந்தல் கிழக்கு, வடக்கனந்தல் மேற்கு, கச்சிராயப்பாளையம், பரிகம், ஏர்வாய்ப்பட்டினம், மல்லியம்பாடி, பொட்டியம் ஆகிய கிராமங்களில் நடைபெறுகிறது. 14/6/2024 நயினார்பாளையம் குறுவட்டத்தில் நயினார்பாளையம், அனுமனந்தல், குப்பம், மாமாந்தூர், முத்தாலங்குறிச்சி, We. Krishnapuram, we. Alambalam, Kural, Kalasamudram, Thagam Theerthapuram. 18/6/2024இல் பாக்கம்பாடி, தென் சிறுவலூர், செம்படாக்குறிச்சி, தோட்டப்பாடி, பெத்தாசமுத்திரம், தத்தாதிரிபுரம், கருங்குழி, அமகலத்தூர், ஈரியூர், நல்லசேவிபுரம், வீரபயங்கரம் ஆகிய கிராமங்களில் நடைபெறுகிறது. சின்னசேலம் குறுவட்டம் 19/6/2024இல் கடத்தூர், தெங்கியாநத்தம், எலியத்தூர், பைத்தந்துறை, தொட்டியம், தென்செட்டியனந்தல், வெட்டி பெருமாளகரம், மரவநத்தம், பாதரம்பள்ளம், ராயப்புன்னூர், மேல்நாரியப்புன்னூர், தென்பொன்பரப்பி, தகரை, கல்லாநத்தம். 20/6/2024இல் பாண்டியங்குப்பம், திம்மாபுரம், எலவாடி, பூசப்பாடி, அம்மையாகரம், மூங்கில்பாடி, பூண்டி, வாசுதேவனூர், சின்னசேலம் வடக்கு, சின்னசேலம் தெற்கு ஆகிய கிராமங்களில் நடைபெறுகிறது. இன்று, அதாவது 20/6/2024 அன்று தான் மாலை 4 மணி அளவில் இந்த ஜமாபந்தி வருவாய் தீர்வாயத்துடைய மாநாடு நடைபெறும். மாநாட்டின் போது பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட குறைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு தீர்வு காணப்பட்டு சான்றுகள்லாம் வழங்கப்பட்டுவிடும். முடிந்தவரை விரைவாக மனுக்களை தயார் செய்யுங்க. ஜமாபந்தியில் மனுக்களை கொடுங்க, பயனை பெறுங்க. இந்த வீடியோ பிடித்திருக்குமானால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.